தமிழ் தாய்க்கு வணக்கம், திருவள்ளுவர் பெருந்தகைக்கு வணக்கம். இந்த ஆய்வரங்கத்தை தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பேராசிரியர் பாலசுந்தரம் அவர்களுக்கு வணக்கம் மற்றும் பேராசிரியர் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் மற்றும் இங்கே உரையாற்றுகிற உரையாளர்கள், பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். என்னுடைய தலைப்பு தலைவர் கூறியது போல திருக்குறளிலும் பதிமூன்று கணக்கு நூல்களிலும் நட்பு பற்றிய கருத்துகளும் உளவியல் சிந்தனைகளும். உளவு நட்பு என்பதை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு விடயமாக உளவியலாளர்கள் கருதுகிறார்கள். அதனால்தான் நிறைந்தளவு ஆய்வுகள் இந்த நட்பை சுற்றி நடக்கிறது. ஒரு நட்பின் காரணமாக உளவியல் மற்றும் உடல் ஆரோக்கியங்கள் மேம்படுகின்றன. எனவே இந்த ஆய்வு கட்டுரை சுருக்கம் அதைத்தான் கூறுகின்றது. இந்த நட்பை இவற்றோடு ஒப்பு ஆய்வு செய்வது முக்கியமானது என்று நான் கருதுகிறேன். ஆய்வு அணுகுமுறை, ஒப்பீட்டாய்வு, பகுப்பாய்வு போன்றவை. முன்னுரையில் சில குறிப்புகள். சங்க காலத்தில் இருந்து இன்று வரை நண்பர்கள் சிறந்த ஆலோசகர்களாகவும் விளங்குகிறார்கள். ஒருவருடைய சிந்தனைகளை செயற்படுத்துவதிலும் நண்பர்கள் முக்கிய பங்கை வகிக்கிறார்கள். நண்பர் நட்பு நட்பு என்று கூறுகின்ற போது அந்த பண்பு, அந்த தன்மை, நட்பு தன்மை சில நேரங்களில் குடும்ப நாங்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம், கணவன் மனைவிக்கிடையே நல்ல நட்பு இருந்தது என்று கூற கேட்டிருக்கிறோம். ஆனால் நண்பர் என்று குறிப்பிடுகிற போது அது குறிக்கப்பட்ட ஒரு உறவு முறையைத்தான் காட்டுகின்றது. நட்பு பற்றிய உளவியல் சிந்தனைகளை நாங்கள் பார்ப்போம். எவ்வாறு இந்த நட்பு பற்றிய உளவியல் சிந்தனைகள் உலகுக்கு வருகின்றன என்றால், முக்கியமானது இந்த பொன்மொழிகள். தத்துவ ஞானிகள் பொன்மொழிகளாக நட்பு பற்றிய உளவியல் சிந்தனைகளை வெளிக்கொண்டு வருகிறார்கள். அது தவிர உளவியல் கட்டுரைகளிலும் சைக்காலஜி டுடே போன்ற ஆய்வு சஞ்சிகைகளின் மூலமாக நிறைந்த அளவு உளவியல் சிந்தனைகள் நட்பு பற்றி வெளிவருகிறது. எடுத்துக்காட்டாக நீங்கள் சிலவற்றை பார்க்கலாம். இங்கே பொன்மொழி, உறவற்ற நிலையில் உன் உறவாய் வருவது நட்பு, உயிரற்ற நிலையிலே உன் உயிராய் வருவது நட்பு என்று ஒரு பொன்மொழி கூறுகிறது. இதுபோல் ஏராளமான பொன்மொழிகள் வடிவத்தில் இந்த உளவியல் கருத்துக்கள் வெளிவருகின்றன. இங்கே சில தத்துவ, இது ஒரு ஆங்கில பொன்மொழி, அதாவது வசதியாக இருக்கும் நண்பர்களை உருவாக்காதீர்கள், உங்களை தூண்டும் நண்பர்களை உருவாக்குங்கள் என்று. அதேபோல் பல பல இதுகளை நாங்கள் கூறலாம். அரிஸ்டாட்டில் என்ற தத்துவ ஞானி இந்த நட்பை மூன்று வகையாக பகுக்கிறார். பயன்பாட்டின் நட்பு, அதாவது ஒரு வகையிலே பயனுள்ளதாக இருப்பது. மகிழ்ச்சியின் நட்பு, அந்த உறவினால் நீங்கள் அடைகின்ற அந்த மகிழ்ச்சி. அடுத்தது பரஸ்பர மரியாதை.
இந்த சைக்காலஜி டுடே என்ற சஞ்சிகையில் பதிமூன்று அத்தியாவசியமான நட்பு பண்புகள் கூறப்பட்டுள்ளது. அவற்றை நான் இங்கே கொடுத்திருக்கிறேன். அதாவது ஒவ்வொரு அறிக்கையில் நீங்கள் எவ்வளவு உடன்படுகிறீர்கள், நான் நம்பகமானவன், நம்பகத்தன்மை என்பது நட்பிலே மிக மிக முக்கியமானது. இது போன்று பதிமூன்று பண்புகளை அவர் இங்கே பட்டியலிடுகின்றார். இந்த உளவியலிலே பாருங்கள், நட்பு என்ற இவ்வாறாக பல உளவியல் கருத்துக்களை நாங்கள் எடுக்கலாம். அப்ப நான் இந்த ஆய்வுக்கு நான் எவ்வாறு செல்கின்றேன் என்றால், உளவியல் ஊடாக கூறப்படுகின்ற அந்த மைய கருத்துக்களை நான் தொகுத்து பார்க்கிறேன். என்னென்ன மைய கருத்துக்கள் இந்த உளவியல் ஆய்வு மூலமாக வெளிப்படுகின்றன என்று நான் பார்த்து கொண்டு போகிறேன். அப்ப இது இவையெல்லாம் இந்த உளவியல் ரீதியாக வெளிப்படுகின்ற நட்பு தன்மைகள். பாருங்கள், இவ்வளவு தூரம் இந்த உளவியல் ரீதியாக நட்பு பற்றிய கருத்துக்கள் இருக்கு. நாங்கள் மைய கருத்துக்களை தொகுத்து பார்க்கிறோம். இப்பொழுது நாங்கள் திருக்குறளுக்கு செல்லலாம். திருக்குறளிலே திருவள்ளுவர் இந்த நட்பினுடைய முக்கியத்துவம் கருதி ஐம்பது குறள்களை நட்புக்காக அவர் கொடுத்திருக்கின்றார். இது தவிரவும் ஏனைய சில அதிகாரங்களில் ஆங்காங்கே நட்பு பற்றிய கருத்துக்கள் இருக்கின்றன. அப்ப இந்த திருக்குறளிலே நாங்கள் ஒவ்வொரு ஒரு அதிகாரமாக வந்து என்னுடைய ஆய்விலே நான் ஒவ்வொரு அந்த அதிகாரத்தினுடைய குறள்களை ஒவ்வொரு உரையாசிரியரோடும் கருத்து நான் அதில் இருந்து நான் என்னத்தை எடுக்கிறேன் என் ஆய்வுக்கு என்றால் மைய கருத்து, ஒவ்வொரு குறளும் கூறுகின்ற மைய கருத்து என்ன, அவற்றை நான் தொகுத்து பார்க்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரத்திலே ஒவ்வொரு குறளிலும் இருந்து அந்த மைய கருத்துக்களை நான் இங்கே பட்டியலெடுக்கிறேன். அதாவது தீமையை நீக்கி நல்வழியில் செலுத்தி துன்பம் வரும்போது உடனிருந்து அனுபவிப்பதே நட்பாகும். இது குறள் எண்ணூற்றி எழுநூற்றி எண்பத்தி ஏழு கொடுக்கின்ற அந்த மைய கருத்து. இவ்வாறாக திருக்குறளிலே உள்ள அத்தனை குறள்களுக்கும் உரிய மைய கருத்துக்கள் என்ன என்பதை நான் தொகுத்து கொடுத்து கொண்டு போகின்றேன் என்னுடைய ஒப்பாய்வுக்காக. இப்பொழுது நான் இந்த திருக்குறளில் இருந்து பதினெண்கள் கணக்கில் இருக்கிற நூல்களுக்கு செல்கின்றேன். நாலடியார் எடுத்து இந்த நாலடியாரிலும் நீங்கள் பார்த்தீர்கள், திருக்குறளை போல அங்கேயும் ஒரு அதிகாரம் அதிகாரமாக பல நட்பு பற்றி ஏராளமான கருத்துக்கள் இருக்கின்றன. இங்கேயும் நான் ஒவ்வொரு பாடலிலும் இருக்கின்ற மைய கருத்து என்ன என்று நான் இங்கே கொடுத்திருக்கிறேன். எடுத்துக்காட்டாக நீங்கள் பார்க்கலாம், கடநிலையில் இருப்பவர்கள் நட்பு பாக்கு மரம் போன்றது, கவனித்து வளர்த்தால்தான் பயன் தரும் பாக்கு மரம், இவர்களும் பயன் கருதியே பழகுவர். இவ்வாறாக ஒவ்வொரு பாடலுக்குமான மைய கருத்துக்களை நான் தொகுத்து என்னுடைய ஆய்விலே ஒப்பாய்வுக்காக எடுத்து பார்க்கின்றேன்.
நாலடியாருக்கு நாலடியாருக்கு அடுத்ததாக இங்கே பாருங்க பழமொழி நானூறு. பழமொழி நானூறிலும் இதிலே நான் சரி பழமொழி நானூறு, இன்னா நாற்பது, இனியவ நாற்பது என்று நட்பு பற்றி எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அங்கே உள்ள பாடல்களுடைய மைய கருத்துக்களை நான் தொகுத்து பார்த்து கொண்டு போகின்றேன். இங்கே திரிகடகத்தை எடுத்தால் இங்கே பாருங்கள், கற்றறியாதவருடன் நட்பாயிருப்பதும் கேடானது என்று ஒரு பாடலுடைய மைய கருத்து வருகிறது. இந்த பதினெண்டு கணக்கில் இருக்கின்ற பாடல்களை பார்க்கின்ற பொழுது ஒரு விடயம் என்னுடைய பார்வையில், அதாவது இக்காலத்துக்கு பொருந்தாத சில கருத்துக்கள் இந்த இலக்கியங்களில் காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கலாம். அது அந்த கால சூழல் அவ்வாறு இருந்ததனால் அந்த அந்த காலத்தில் இருந்த எல்லா கருத்தும் இந்த காலத்துக்கு பொருந்தாமல் இருக்கிறது என்ற கவனிப்பு என்னுடைய ஆய்வில் வந்தது. ஆனால் உளவியல் கருத்துக்கள் அது அநேகமாக இந்த காலங்களிலே மிகவும் பொருந்துவதாக இருக்கின்றன. அதே போல் அடுத்ததாக ஏலாதி. ஏலாதியில் பாடல்கள் பொதுவாக உங்களுக்கு தெரியும். ஏலாதி பாடல்களிலே உள்ள கருத்துக்கள் ஒவ்வொரு விடயங்களை பற்றி பேசுகிறது. அதிலே உள்ள நட்பு பற்றிய கருத்தை, தன் நண்பர்களிடம் வறுமையும் சொல்லாதிருக்கும் ஒருவன் இந்த உலகத்தை விட்டு வானுலகில் கூடியுள்ள தேவர்களுக்கு தலைவனாவான் என்ற ஒரு மைய கருத்து அந்த பாடல் கொடுக்கின்றது. ஆசார கோவை இதெல்லாம் பதினொன்று கணக்கு பதினெட்டு நூல்களில் ஒன்று. ஓகே, இங்கேயும் நீங்கள் பாருங்கள், எடுத்துக்காட்டாக முகமலர்ச்சியின் நன்மை நண்பர்கள் பால் சிறந்து தோன்றும் என்ற மைய கருத்து பாடல் இருபத்தி நாலில் இருக்கின்றது. மீண்டும் பழமொழி நானூறு பாடல் அதிலே உள்ள மைய கருத்தை பற்றி பேசுகின்றோம். சிறுபஞ்ச மூலம் பாடல்லையும் பாருங்கள், தீய குணம் கொண்டவுடன் நட்பை தவிர்க்க வேண்டும், பாடல் இருபத்தி நாலு. இதை பார்க்கின்ற பொழுதே உங்களுக்கு தெரியும் எவ்வாறு இந்த ஒப்புவமை, இந்த ஒத்த தன்மை திருக்குறளிலும் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து உணர்ந்து கொள்வீர்கள். முழுமொழி காஞ்சி எடுத்து பார்த்தால் அன்பில்லாத தொடர்பு உறவுமாகாது நட்புமாகாது, பாடல் மூன்று. இவ்வாறாக மையக்கருத்தை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது இங்கே ஒரு ஒத்த தன்மை காணப்படுகிறது திருக்குறளுடன் என்று. அது மட்டுமல்ல, உளவியலோடும் இந்த கருத்து ஒத்த தன்மை இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கலாம். இவ்வளவு இவ்வளவு மைய கருத்துக்களை வைத்துக்கொண்டு நான் ஒரு பகுப்பாய்வு செய்கின்றேன். அதாவது திருக்குறளுடைய கருத்துக்கள் ஒவ்வொரு குறளுடைய மைய கருத்து என்ன, இந்த கருத்து உளவியலில் உளவியலில் நான் எல்லா விதமான இருக்கின்ற அவ்வளவற்றையும் எடுத்துக்கொள்ள முடியாது, நிறைய இருக்கிறது. நான் பார்த்த அளவில் கிடைத்த உளவியல் கருத்துக்களுடன் அவை என்ன குறள் வந்து ஒத்து போகிறது. இவ்வாறாக நான் ஒரு ஒப்பா பகுப்பாய்வு செய்கின்றேன். பாருங்கள், ஒவ்வொரு குறளையும் நான் பயங்கர கணக்கு நூல்களிலும் அதே நேரத்தில் உளவியல் கருத்தோடையும் நான் பகுப்பாய்வு செய்து பார்க்கின்றேன். சில இடங்களில் ஒத்ததன்மை நான் காணவில்லை. ஆனால் சில நேரம் இந்த ஆய்வு விரிவுபடுத்தினால் அது எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கலாம். ஆனால் இந்த இக்காலத்துக்கு பொருந்தாத கருத்துக்கள் நிச்சயமாக நீங்கள் உளவியல் உளவியல் கருத்துக்களிலே காண முடியாத தன்மை காணப்படுகின்றது. இந்த ஆய்வு இந்த உளவியலை நான் பார்த்த கருத்துக்களை மீண்டும் ஒரு தொகுத்து போட்டு காட்டுகிறேன், மைய சிலதை மட்டும். சரி, அப்போ இதுதான் இந்த என்னுடைய ஆய்வு. நான் இப்பொழுது என்னுடைய முடிவுரைக்கு சென்று என்ன என்ன முடிவுகள் என் ஆய்வில் எடுத்திருக்கிறேன் என்ற விவரத்தை நான் கூறுகின்றேன். முடிவுரை: தூய நட்பினை போற்றி சுயநலமற்ற நண்பர்களாக மனிதர்கள் மனிதர்கள் வாழ்வார்களே ஆனால் சமூக மற்ற வளர்ச்சியும் மேம்படும், உலகில் அமைதியும் சமாதானமும் ஏற்படும். நண்பர்கள் என்ற உறவினை மிகவும் உயர்ந்த உறவாக கருதப்பட்டாலும் மிகவும் குறைந்த எண்ணிக்கையில் தான் நல்ல நண்பர்களை காண முடிகிறது. துன்பங்கள் வருகின்ற பொழுது உடனிருந்து உதவும் எக்காலத்தும் துணையாக இருக்கும் நல்ல நண்பனாவான். நேரில் நன்றாக பேசிவிட்டு இகழ்ந்து பேசும் தன்மை கொண்ட நண்பர்களால் பயனேதும் இல்லை. இவர்களை தீய நண்பர்கள் என்று வகைப்படுத்த முடியும். நல்ல நண்பர்கள் தமது நண்பர்கள் நீதியற்ற முறையில் மற்றவர்களால் இகழ்ந்து பேசப்படும் நிலையிலும் அதனை மறுத்து பேசி காத்துக் கொள்வார்கள். நல்ல நண்பர்கள் இருப்பது பெரும் பலமாக இருக்கும். இந்த ஆய்வில் நட்பு பற்றிய உளவியல் கருத்துக்கள், திருக்குறளில் வரும் நட்பு பற்றிய கருத்துக்கள், பதினெண்கள் கணக்கு நூல்களான இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம் ஆய்வுக்கு எடுக்கப்பட்டன. கைநிலை போன்ற பாடல்களில் கூட நீங்கள் உற்று நோக்கினால் அங்கே தோழன், தோழி, தலைவன், தலைவியினுடைய அந்த அகப்பாடல்களிலே எவ்வளவு தூரம் உளவியல் ஆரோக்கியத்துக்கு அவர்கள் ஒரு நட்பு உதவியாக இருக்கிறது என்பதை நாங்கள் கண்டுகொள்ளலாம். எனவே இவை தவிர்ந்த சங்க இலக்கிய பாடல்களும் கூட நிச்சயமாக ஆய்வுக்கு செய்யப்பட வேண்டியது. நேரத்தின் நேரம் கருதி நான் இந்த ஆய்வில் அவற்றை எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த ஆய்வு அவ்வாறு விரிவுபடுத்த முடியும். இப்போது நான் ஆய்வின் முடிவுகளுக்கு வருகின்றேன்.
எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு உருவான திருக்குறளிலும் ஏனைய பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் கூறப்பட்ட கருத்துக்கள் அண்மை காலத்தில் உருவான உளவியல் கருத்துக்களுக்கு நிகராகவும் அவற்றை விட பெறுமதி உடையனவாகவும் இருப்பதை காண முடிகிறது. சில கருத்துக்களின் மைய கருத்தினை வேறு விதமாக உளவியல் கருத்துக்களில் பேசப்படுவதை காணலாம். உளவியல் இரண்டாவது முடிவு, உளவியல் கருத்துக்களும் திருக்குறள் கருத்துக்களும் ஏனைய பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் உள்ள கருத்துக்களும் நட்பின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுவதோடு வாழ்வியலில் சிறப்பாக வழிகாட்டும் அறிவுரைகளாக உள்ளன என்பதை அவதானிக்க முடிகிறது. மூன்றாவது, பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் அரிதான சில கருத்துக்களும் இக்காலத்துக்கு பொருந்தாதனவாக இருப்பதை காணலாம். இந்த ஆய்வினை மேலும் விரிவுபடுத்தி சங்க இலக்கியங்கள் உள்ள உள்ள கருத்துக்களை உள்ளடக்கி ஆய்வு செய்வது பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஒரு தலைப்பு எடுத்திருக்கிறார். மிக
ஆரோக்கியத்துக்கும் உடல் ஆரோக்கியத்திலும் நண்பர் பெரிய பங்கு இருக்கும். அதனால் தான் திருவள்ளுவர் இந்த நட்புக்கு முக்கியம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கலாம்.
முதல் காரணம். அடுத்தது தனிநபர் அடிப்படையில் தனிநபர் அடிப்படையில் நானும் மனைவியும், நானும் பிள்ளைகளும், நானும் உறவினரும், நானும் பக்கத்து ஒரு அயலாரும், நானும் நாடும் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அது ஒரு முக்கியமான பண்பாக இருக்கிறது. உளம் உளமும் நட்பும் சேருகின்ற பொழுது.